கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா 51ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதலடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும் என்று வாசிக்கிறோம். நாம் அநேக நேரங்களிலே ஆறுதலற்ற நிலையிலே நாம் தேவனை மறந்து மற்ற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அநேக காரியங்களை நாம் நாடி தேடுகிறோம். ஆனால் அதே அதிகாரம் 12ஆம் வசனத்திலே தேவன் கேட்கிறார், உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறப்பதற்கு நீ யார் என்று கேட்கிறார். நம்மை உண்டாக்கினவர், நம்மை உருவாக்கினவர், நாம் கடந்து செல்லுகிற பாதைகளை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். அவர் ஒருவரே நமக்கு சகலவித ஆறுதலின் தேவனாகவே இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆறுதலற்ற வனாந்தரமான சூழ்நிலையை அவர் ஏதேனை போலவும் கர்த்தரின் தோட்டத்தை போலவும் மாற்ற அவருக்கு வல்லமை உண்டு. நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றுகிறவர். இந்த கர்த்தரின் தோட்டத்திலே, ஏதேன் தோட்டத்திலே எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் இருந்ததென்றால் கனி நிறைந்த வாழ்வு இருந்தது. தேவ சமூகம் நமக்காய் எப்பொழுதும் திறக்கப்பட்டதாய் இருந்தது. நதியின் செழிப்பு உண்டாயிருந்தது. ஆகவே குறைவில்லாத இப்படிப்பட்ட வாழ்க்கையின் அனுபவத்தை தேவன் நமக்கு தர விரும்புகிறார். ஆகவே இதை மறந்து மனிதர்களிடத்திலோ மற்றவர்களிடத்திலோ ஆறுதலுக்காக நாம் செல்ல வேண்டாம். கர்த்தருடைய சமூகத்தை மாத்திரம் நோக்கி பார்க்கிறவர்களாய் இருப்போம். ஏனென்றால் அவர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்கிறவர். சிறுமைப்பட்டு இருக்கிற தம்முடையவர்கள் மேலே அவர் இரக்கமாய் இருக்கிற தேவன் என்று வாசிக்கிறோம். நாம் சிறுமைப்படுகிற நேரங்களிலே மற்றவர்களால் சிறுமைப்படுத்தப்பட்டு ஆறுதலற்ற நிலையிலே கர்த்தருடைய வார்த்தை மாத்திரமே நம்மை ஆறுதல் செய்கிறதா இருக்கிறது. அவரிடத்திலிருந்து ஒரு வார்த்தை வருமானால் அது நம்முடைய வாழ்க்கைக்கும் போதுமானதாகவே இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை தான் நம்முடைய சிறுமையில் ஆறுதல். உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பிக்கிறது என்று சொல்கிறார். ஆகவே நம்முடைய உள்ளத்திலே விசாரங்கள் பெருகலாம், கவலைகள், கண்ணீர்கள், பாரங்கள் பெருகும் பொழுது அவருடைய ஆறுதல் நம்மை இன்னும் அதிகமாய் தேற்றுகிறதாகவே இருக்கிறது. ஆசாப் சொல்லும் பொழுது 77ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்திலே, என் ஆபத்து நாளிலே ஆண்டவரை தேடினேன், இரவிலும் என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது, என் ஆத்துமா ஆறுதல் அடையாமற் போயிற்று என்று சொல்லுகிறார். அநேக இரவு நேரங்களிலே நாம் இப்படிப்பட்ட ஆறுதலற்ற நிலையிலே தெய்வ சமூகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது நமக்கு ஆறுதல் கிடைக்காமற் போகலாம். ஆனால் அதே சங்கீதம் 11ஆம் வசனத்திலே, கர்த்தருடைய செய்கைகளை நினைவு கூறுவேன், அவருடைய பூர்வகாலத்து அதிசயங்களை நினைவு கூறுவேன் என்று சொல்கிறார். நாம் கர்த்தர் செய்த நன்மைகளை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது தேவன் நம்மை அவருடைய தெய்வீக சமாதானத்தினால் நம்மை ஆறுதல் படுத்துகிறவராக நம்மோடு கூட இருக்கிறார். யோபு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், அவனை சுற்றி அவனுடைய சிநேகிதர்கள் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர் சொல்லுகிறார், நீங்கள் வீணான ஆறுதலை எனக்கு சொல்லுகிறது என்ன? உங்கள் மறுமொழிகளிலே உண்மை கேடு இருக்கிறது என்று யோபு 21:34 வாசிக்கிறோம். அவருக்கு தெரியும் மனிதனால் தரப்படுகிற ஆறுதல் எப்படிப்பட்டது, தேவனால் தரப்படுகிற ஆறுதல் எப்படிப்பட்டது என்பதை அவர் அறிந்து வைத்திருந்தார். ஆகவே மனிதர்களுடைய ஆறுதலுக்கு அவன் ஒருபோதும் இடம் கொடுக்கவில்லை. தேவ ஆறுதலை கொண்டு தன்னை தேற்றிக் கொள்ளுகிறவராகவே இருந்தான். யாக்கோபுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கும் பொழுது யோசேப்புக்காக அங்கே துக்கித்து கொண்டிருக்கிறார். யோசேப்பை அவன் மறுபடியும் பார்க்கும் வரைக்கும் அவன் குமாரர் குமார்த்திகளுடைய ஆறுதலுக்கு அவன் இடம் கொடுக்கவில்லை. ஆனால் அந்த யோசேப்பே அநேகருக்கு ஆறுதலாய் தேவன் வைத்தார். ஆதியாகமம் 50:21 பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று ஆறுதல் சொல்லி பட்சமாய் பேசினாராம். நம் ஆறுதலற்ற இந்த நிலையிலேயே தேவன் நம்மை மாற்றி ஒரு ஏதேன் தோட்டத்தை போல மாற்றி அநேகருக்கு ஆறுதல் சொல்லுகிறவர்களாய் நம்மை மாற்றுவார். ஆகவே கர்த்தருடைய ஆறுதலுக்கு மாத்திரம் இடம் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆறுதல் செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்ற வேத வார்த்தையின்படி உம்முடைய ஆறுதலினாலே ஒவ்வொருவரையும் நிரப்புங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.